இப்போ இங்க சொல்லப்படுற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இது உடல் எடை குறைப்பு மருந்து அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பட் ஆக்சுவலா இது உடல் எடை குறைப்புக்கான நேரடியான மருந்து கிடையாது. இது வந்து ஆக்சுவலி சுகருக்காக நம்ம சாப்பிட டைப் 2 டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ், இன்சுலின் இண்டிபெண்டா இருக்கிறவங்களுக்கு வந்து சாப்பிடுறாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு மாற்றா இதை நம்ம கருதலாம். இந்த மோஞ்சாரோ மெடிசன் என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னா, ரத்தத்துல சர்க்கரை அளவை குறைக்க தான் ட்ரை பண்ணுது. அப்படி குறைக்கிறதுல அடிஷ்னலா என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, இப்ப இன்சுலின் இந்த வேலையை செய்யும் பொழுது இது கொஞ்ச நேரத்துல ரிவர்ஸ் ஆகி நமக்கு பசி வரும், திருப்பி நம்ம சாப்பிடுவோம், இந்த சைக்கிள் கண்டினியூ ஆகும். இது இன்சுலினை அதிகரிக்கிறதோட இல்லாம இந்த பசியையும் சேர்த்து கண்ட்ரோல் பண்ணுது. என்ன இதுல ஸ்பெஷல் அப்படின்னா, இந்த மருந்து நிறுத்தினா திருப்பி நீங்க பழையபடி என்ன ஸ்டேட்டஸோ அதுக்கு போயிருவீங்க. உங்க உடல் எடை வந்து குறைஞ்சது குறைஞ்சதாவே இருக்காது. நீங்க ஒரு ஜிம்முக்கு போய் பண்றது, டயட் மூலமா இருக்கிறது, அந்த மாதிரி வழிகள் அல்லாம ஒரு அழகு சிகிச்சைக்காக இந்த மருந்து எடுக்க முடியாது. இப்போ உடல் எடைங்கிறது நம்ம வெறுமனே வந்து உணவுனால மட்டும் நமக்கு அதிகரிக்கிறது இல்லை, இதுல வேற பல காரணங்களும் இருக்கு. ஸோ அவங்களுக்கு இந்த மருந்து வந்து கட்டாயம் வந்து உதவியா இருக்கும்.
வணக்கம். உலக அளவுல வந்து பசி, பட்டினி, பஞ்சம் இதெல்லாம் ஒரு பெரிய நோயா இருந்த காலத்துல இருந்து நம்ம வந்து இப்போ உடல் எடை அதிகரிப்பு இது தொடர்பான நோய்கள் வந்து முக்கியமான நோய்களா மாறுற பிரச்சனைக்கு வந்துட்டோம். இப்போ உடல் எடை குறைப்புக்கு எல்லாரும் வந்து நீங்க எக்ஸசைஸ் பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து நான் வந்து எதுவுமே பண்ணாம மருந்து மூலமா குறைக்க முடியும் அப்படின்னு ஒரு நிலைப்பாடு போய்கிட்டு இருக்கு. இதற்காக நிறைய மருந்துகள் கூட சமீபத்துல ஒரு 3-4 வருஷமா ரொம்ப பிரபலம் ஆயிட்டு இருக்கு. அதுல சமீபத்துல ஒரு மருந்து வந்து உலகம் ஃபுல்லா பரவலா, குறிப்பா அமெரிக்கால வந்து வெயிட் லாஸுக்கு நான் இதை பயன்படுத்துறேன் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இது ஒரு கிளாஸ் ஆஃப் ட்ரக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரே முறையில வேலை செய்யக்கூடிய அந்த ஒரு மருந்து தொகுதிகளா குறிப்பிடுவாங்க. அந்த மாதிரி மருந்துகள் எப்படி வேலை செய்யுது, அந்த மருந்துகளை பயன்படுத்துறதுல இருக்கக்கூடிய சாதக பாதகங்கள் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். வணக்கம் சோபனா.
வணக்கம் சிவா.
முதல்ல ட்ரக்ஸ், இந்த வெயிட் லாஸ்க்கான ட்ரக்ஸோட ஆராய்ச்சி எல்லாமே வந்து டயபெட்டிஸ், நீரிழிவு நோய்க்கான மருந்து கண்டுபிடிக்கிற இதுலதான் துவங்குது. நம்ம உடம்புல வந்து குளூக்ககான் அப்படின்னு கணையம், பான்கிரியாஸ் வந்து இன்சுலின் சுரக்கிற மாதிரி குளூக்ககான் அப்படின்னு ஒரு பொருளை வந்து உற்பத்தி பண்ணுது. அந்த குளூக்ககானோட வேலை என்ன அப்படின்னா குளுக்கோஸை வந்து ரத்தத்துல கலக்க வைக்கிற வேலையை வந்து அந்த குளூக்ககான் செய்யுது. அப்ப இந்த வேலையை நான் போய் தடுத்துட்டா என்னோட ரத்தத்துல வந்து குளுக்கோஸ் அளவு ஏறாது அப்படின்னு. இது எதுவுமே நேரடியா இவங்க குளுக்கோகானை தேடி போய் பண்ணதில்லை. 2-3 வித்தியாசமான ஆராய்ச்சிகள் வந்து வேற வேற மிருகங்கள்ல பண்ணும்போது ஓகே குளுக்கோகான்னு ஒண்ணு இருக்கு, அதே மாதிரி ஒரு பொருளை நான் பயன்படுத்தினேன்னா குளுக்கோகான் செய்யற வேலையை வந்து என்னால தடுத்துட முடியும் அப்படிங்கிற ஆராய்ச்சி வருது.
மனிதர்களுக்கும் குளுக்கோகான் இருக்கு, மனிதர்கள் பயன்படுது. இந்த குளுக்கோகானுக்கு பதிலா உற்பத்தி பண்ற பொருளையும் நம்ம உடம்பு உற்பத்தி பண்ணுது. ஆனால் அது எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரு மருந்தா செலுத்தினா 5 நிமிஷம் 10 நிமிஷத்துல அதனுடைய செயல்திறனை இழந்துருது. அப்ப அதே மாதிரி செயற்கையா நிலைத்தன்மை இருக்கக்கூடிய ஒரு பொருளை வந்து பயன்படுத்த முடியும். இப்படிதான் இந்த ஆராய்ச்சியினுடைய ஒரு நீண்ட வரலாறு போகுது. மொத்தமா இந்த மருந்து எப்படி செயல்படுது அப்படின்னு பார்த்தா ரெண்டு விஷயம். ஒண்ணு, குளுக்கோகான் போய் அந்த ரிசப்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய எங்கெங்கெல்லாம் உட்காருதோ அந்த இடத்துலலாம் இந்த மருந்து போய் உக்காந்துரும். அதனால நம்மளுடைய ரத்த சர்க்கரை அளவு வந்து கண்ட்ரோல்ல, கட்டுப்பாட்டுல இருக்கும். ரெண்டாவது உபரியான விளைவா அது என்ன பண்ணுதுன்னா, எனக்கு வந்து போதும், நான் நிறைய சாப்பிட்ருக்கேன், எனக்கு வயிற்றுல வந்து உணவு இருக்கு அப்படின்னு அந்த ஃபுல்னஸ்ன்னு சொல்லக்கூடிய உணர்வை வந்து அது கொண்டு வருது. இது அவங்க எப்படி ஊகிக்கிறாங்கன்னா, ஹைப்போதலாமஸ்ல இருக்கக்கூடிய அங்க குளுக்கோகான் உட்காரக்கூடிய இடத்துலயும் இது போய் உக்காந்துருது. ஓ, நம்மளுடைய குடல் வழியா உணவு வந்து பொறுமையா நகர தொடங்குது. அப்போ ஓகே, இவன் கிட்ட சாப்பாடு இருக்குப்பா, இவனுக்கு இனிமே இப்ப பசி தேவையில்லை அப்படின்னு பசியை குறைக்கிறது மூலமா நம்மளுடைய மொத்த உணவு எடுத்துக்கொள்ளும் அளவு வந்து குறையுது. இதுதான் இந்த கிளாஸ் ஆஃப் ட்ரக்ஸ் வேலை செய்யற ஒரு முறை. ஆனா மீதி எல்லா ட்ரக்ஸுக்கும் எப்படி வந்து ஒரு மருந்துக்கு ஒரு பக்க விளைவோ ஒரு பிரச்சனையோ இருக்கிற மாதிரி இதுக்கும் ஒரு சில பக்க விளைவுகள் இருக்கு. இதை இவங்க மட்டும்தான் பயன்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு சில கட்டுப்பாடுகள் இருக்கு. இந்த கிளாஸ் ஆஃப் ட்ரக்ஸ் முதல்ல வந்து இதை வெயிட் லாஸுக்கு தான் கண்டுபிடிச்சாங்களா? இதை யார் பயன்படுத்தலாம்? என்னென்ன பக்க விளைவுகள் இருக்கு சோபனா?
ஆக்சுவலா இந்த மௌஞ்சாரோ அப்படிங்கிற பிராண்ட்ல வந்துட்டு அந்த நேம்ல வந்து இங்க மார்க்கெட் பண்றதுக்கு சமீபமா இந்தியாவுல வந்து இந்த மருந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. இது 2022 தான் யூஎஸ்லயும் இதுக்கான அப்ரூவல் கிடைக்குது. இப்போ இங்க சொல்லப்படுற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இது உடல் எடை குறைப்பு மருந்து அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பட் ஆக்சுவலா இது உடல் எடை குறைப்புக்கான நேரடியான மருந்து கிடையாது. இது வந்து ஆக்சுவலி சுகருக்காக நம்ம சாப்பிட டைப் 2 டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ், இன்சுலின் இண்டிபெண்டா இருக்கிறவங்களுக்கு வந்து சாப்பிடுறாங்க இல்லையா, அவங்களுக்கு இப்ப மெட்ஃபார்மின் மாதிரி டேப்லெட்ஸ் வந்து வழக்கமா இப்போ இருக்கக்கூடிய சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடக்கூடிய காமனான மருந்து வந்து மெட்ஃபார்மின். அதுக்கு ஒரு மாற்றா இதை நம்ம கருதலாம். இந்த மருந்து இன்சுலினுடைய உற்பத்தியை அதிகரிக்குது. ஸோ இன்சுலினும் குளுக்காகானும் எதிரெதிராக செயல்படக்கூடிய ஹார்மோன்ஸ். ரெண்டுமே ஒரே இடத்துல இருந்து உற்பத்தி ஆகக்கூடிய கணையத்தினுடைய ஆல்பா செல்ஸ்ல இருந்து குளுக்காகானும் பீட்டா செல்ஸ்ல இருந்து இன்சுலினும் இருக்கும். இது இரண்டுமே இதனுடைய பணி என்ன, இன்சுலினோட பணி வந்து எல்லா சர்க்கரை மூலக்கூறு குளுக்கோஸையும் கொண்டு போய் எல்லா செல்லுலையும் டெலிவரி பண்ணிட்டு மிச்சத்தை கொண்டு போய் ஸ்டோரேஜ்ல போடும். குளுக்கோகானோட வேலை என்னன்னு சொன்னா ஸ்டோரேஜ் பார்ட்ல இருந்து இழுத்துட்டு வந்து ரத்தத்துல அதிகரிக்கும். இந்த மாதிரி தான் இதை ஒர்க் பண்ணும். இந்த மோஞ்சாரோ டேப்லெட் மெடிசன் என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னா ரத்தத்துல சர்க்கரை அளவை குறைக்க தான் ட்ரை பண்ணுது. அப்படி குறைக்கிறதுல அடிஷ்னலா என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, இப்ப இன்சுலின் இந்த வேலையை செய்யும் பொழுது இது கொஞ்ச நேரத்துல ரிவர்ஸ் ஆகி நமக்கு பசி வரும், திருப்பி நம்ம சாப்பிடுவோம், இந்த சைக்கிள் கண்டினியூ ஆகும். இது இன்சுலினை அதிகரிக்கிறதோட இல்லாம இந்த பசியையும் சேர்த்து கண்ட்ரோல் பண்ணுது. அது போய் உட்கார்ற ரிசப்டார் நீங்க சொன்ன மாதிரியான அந்த GLP GIP receptor அது பைண்ட் பண்றதுனால அதனுடைய பசிங்கிறதும் போயிடுது. அதனால ஆட்டோமேட்டிக்கா என்ன நடக்குதுன்னு சொன்னா லிவர்ல இருந்து சர்க்கரை வெளியே வர ஆரம்பிக்குது.
ஸோ ரத்தத்துல இருக்கக்கூடிய சர்க்கரையும் இன்சுலினோட ஆக்ஷன்னால செலவாயிடுது. That means நீங்க இன்டேக் கம்மியாயிடுது.
ம்.
நீங்க பசி இல்லாததுனால சாப்பிட மாட்டீங்க. ஆனா ரத்தத்துல இன்சுலின் அளவும் அதிகமா இருக்கு. லிவர்ல இருந்து குளுக்கோஸ் வந்து டிட்டாச் ஆகுற விதம் அதிகமா இருக்கிறதுனால என்ன நடக்குதுன்னா அந்த சர்க்கரையை நம்ம பயன்படுத்திடுவோம் ஸ்டோரேஜ்ல இருக்கிறத. ஸோ ஆட்டோமேட்டிக்கா உங்க உடல் எடையும் சேர்த்து இதுல குறைய ஆரம்பிக்குது அப்படிங்கிறது தான் இந்த மருந்து வந்து தன்னுடைய மோட் ஆஃப் ஆக்ஷனா முன்வைக்கிற ஒரு விஷயம். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த மருந்து தொடர்ந்து எடுத்துக்கிறவங்களுக்கு வந்து இதய ஆரோக்கியம் நல்லா இருக்கு அப்படிங்கிறதையும் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஓ, இவங்களுக்கு வந்து கார்டியாக் ஃபெயிலியர் வந்து பெரும்பாலும் வர்றதில்ல. பொதுவா டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு வரக்கூடிய அந்த கார்டியாக் ரிலேட்டட் இஷ்யூஸ் வந்து இந்த மருந்தை தொடர்ந்து எடுக்கிறவங்களுக்கு வர்றதில்லைங்கிறதும் அந்த மருந்தை தயாரிக்கிறவங்க சொல்லக்கூடிய தரவா இருக்கு. என்ன இதுல ஸ்பெஷல் அப்படின்னா, இந்த மருந்து நிறுத்தினா திருப்பி நீங்க பழையபடி என்ன ஸ்டேட்டஸோ அதுக்கு போயிருவீங்க. உங்க உடல் எடை வந்து குறைஞ்சது குறைஞ்சதாவே இருக்காது.
ஓகே.
நீங்க ஒரு ஜிம்முக்கு போய் பண்றது, டயட் மூலமா இருக்கிறது, அந்த மாதிரி வழிகள் அல்லாம ஒரு அழகு சிகிச்சைக்காக இந்த மருந்து எடுக்க முடியாது.
ம்.
அப்படி நீங்க எடுத்தாலும் எகைன் இது வந்து உங்களுடைய குளுக்கோஸ் மெட்டபாலிசத்தை டிஸ்டர்ப் பண்ணதான் செய்யும். இது போக இந்த மருந்தை வந்து டைப் 1 டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு இது பெரிய பலன் அளிக்காது இந்த மருந்து. அது போக தைராய்டு ரீதியான சிக்கல் இருக்கிறவங்களுக்கும் இந்த மருந்தை பரிந்துரைக்க வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து உடல் எடைக்கான நேரடியான மருந்துன்னு சொல்லப்பட்டாலும் இது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு நீரிழிவு நோய்க்கான மருந்தாதான் இது வந்து செயல்படுது.
ம்.
இப்ப மாத்திரை எடுத்துக்கிறதுக்கு பதிலா இன்சுலின் இன்ஜெக்ஷனுக்கு பதிலா இந்த மருந்தும் அடிஷ்னலா வந்து ஒரு புது மருந்து அறிமுகப்படுத்த உள்ளது. இந்தியாவுல சந்தைப்படுத்தி இருக்காங்க.
ஓகே. இது வந்து அங்கைக்கும் இப்ப யுஎஸ்க்கும் இங்கைக்கும் இதை வந்து அவங்க சந்தைப்படுத்துறதுல இதனோட விலையில வந்து ஏதாவது வித்தியாசம் இருக்கு?
ஆமா, இதுல யூஎஸ்ல விட 10 மடங்கு குறைவான விலையில தான் இந்தியாவுல சந்தைப்படுத்தி இருக்காங்க. இதனுடைய அனுமானம் என்னன்னு சொன்னா இந்தியா வந்து டயபெட்டிக் ஹப்பா இருக்கிறதுனால இதனுடைய விற்பனை வந்து பல மடங்கு அதிகமா இருக்கும். ரெண்டாவது, நம்ம ட்ரெடிஷ்னலா யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மருந்துக்கு மாற்றா இதை நம்ம பழக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாலும் அதுக்கப்புறம் இதுக்கான சந்தைங்கிறது இங்க நிரந்தரமா இருக்கும் பொழுது அவங்க சொல்ற விலையை தான் நம்ம வந்து கொடுக்குற மாதிரி ஆயிரும்.
பார்த்தா
ஏன்னா இது வந்து ஒரு ஃபாரின் மெடிசன் தான், இம்போர்ட்டட் மெடிசன் தான். அதனால பொறுத்திருந்து தான் பார்க்கணும் எப்படி வந்து இது மருத்துவர்கள் இடையில என்ன மாதிரியான உரையாடலை இது கிளப்புங்கிறது நம்ம வெயிட் பண்ணி பார்த்தாதான் நமக்கு தெரியும்.
நிச்சயமா. அதே மாதிரி குறிப்பா இப்ப வந்து ரத்த அழுத்தம், நீரிழிவு நோய், இருதய நோய், இந்த மாதிரி மெட்டபாலிக் சிண்ட்ரோம் எல்லாத்துக்குமே ஒரு நிரந்தர தீர்வுன்னு எதுவுமே கிடையாது இல்லையா?
கிடையாது.
ஏன்னா நீங்க சொல்ற மாதிரி இப்ப இந்த மருந்தை நிறுத்தினா வந்து நான் திரும்ப எல்லா கோட்டையும் அழிச்சிட்டு முதல்ல இதுக்கு போற மாதிரி இதுவும் போயிடும். அப்போ கிட்டத்தட்ட எப்படி வந்து இன்சுலின் பயன்படுத்துறவங்க வந்து வாழ்நாள் முழுக்க அந்த இன்சுலினை வந்து மாத்திரையாவோ இல்ல இப்ப ஒரு ஊசியாவோ போட்டுக்கணுமோ அதே மாதிரி இதையும் வந்து அவங்க தொடர்ச்சியா போட்டுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு ஆளாவாங்க. ஆனால் அவர்கள் இதை சந்தைப்படுத்துற விதமே வந்து இது ஒரு ஒன் ஷாட் சொல்யூஷன் அந்த மாதிரிதான் சந்தைப்படுத்துறாங்க இல்லையா?
இது இப்போ நம்ம உடல் எடை இருக்கிறவங்களே எடுத்துப்போமே, ஒபிசிட்டிக்கா இருக்கிறவங்களுக்கு இப்ப தற்போது நம்ம கிட்ட இருக்கிற சிகிச்சை முறைகள்னு பாத்தீங்கன்னு சொன்னா, எய்தர் அவங்க மிக மிக கடுமையான ஒரு டயட்ல இருக்கணும். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கேரியாட்டிக் சர்ஜரி மாதிரி கூட வயிற்றினுடைய ஒரு பகுதியை நம்ம ரிமூவ் பண்றது, குடல்ல வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு ரப்பர் பேண்ட் மாதிரி போட்டு அந்த பகுதிக்கு உணவு பேசேஜை தடுக்கிறது, இந்த மாதிரியான ரொம்ப side effects அதிகம் இருக்கக்கூடிய வழிமுறைகள் தான் இருக்கு. இப்போ உடல் எடைங்கிறது நம்ம வெறுமனே வந்து உணவுனால மட்டும் நமக்கு அதிகரிக்கிறது இல்லை, இதுல வேற பல காரணங்களும் இருக்கு. ஸோ அவங்களுக்கு இந்த மருந்து வந்து கட்டாயம் வந்து உதவியா இருக்கும். கூடவே பாத்தீங்கன்னு சொன்னா இதனுடைய சைடு எஃபெக்ட் அப்படிங்கிறது எல்லாமே ரொம்ப சாதாரணமானதா இருக்கு. பெருமளவு வந்து ரொம்ப பெரிய சைடு எஃபெக்ட்னு எதுவும் இல்லை. டயரியா, கான்ஸ்டிபேஷன், வாமிட்டிங் ஃபீல், இந்த மாதிரி மிக மினிமலான, சாதாரணமா ஒரு பாராசிட்டமால் எடுத்தா கூட சில பேருக்கு இந்த எஃபெக்ட் இருக்கலாம். அது மாதிரியான ஒரு சைடு எஃபெக்டோட இந்த மருந்து சந்தைக்கு வர்றதுனால கண்டிப்பா உடல் எடை இருக்கிறவங்களுக்கும் இது வந்து ஒரு ஆல்டர்னேட்டான ஒரு சீப்பர் அண்ட் சேஃபர் சொல்யூஷனா தான் இது இருக்கு. பட் இதனுடைய தாக்கம் இங்க இன்னும் எப்படி இருக்கும் இந்த ரேஸுக்கு அப்படிங்கிறது இன்னும் போக போக தான் தெரியும். மருத்துவர்கள் வந்து இதை பரிந்துரைக்க ஆரம்பிச்சு அவங்க பேஷண்ட்ஸ் கிட்ட இருந்து அவங்க வந்து ஃபீட்பேக் எடுக்க எடுக்க தான் வந்து இதனுடைய அசலான நிலவரம் இந்தியாவுல என்னங்கிறது நமக்கு புரிய வரும்.
நிச்சயமா இது குறித்து மோடி கூட சமீபத்திய மன் கி பாத் ஒண்ணுல பேசியிருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இது நிறைய பேர் இதை பத்தி இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த வீடியோ ஓரளவு இந்த மருந்துகள் எப்படி செயல்படுது, இதை எடுத்துக்கிறதுடைய சாதக பாதகங்கள் என்னங்கிறத விளக்கியிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி சோபனா.
நன்றி சிவா.